எது வாய்க்க வேண்டும் உனக்கு? சத்தியம் உனக்குள்ளே காணப்பட வேண்டும். இந்த சத்தியம் உள்ளே வர வர நூற்றி பத்தொன்பது சங்கீதத்தில் என்ன சொல்லப்படுது? உம்முடைய இறுதி என்னுடைய இருதயத்தில் உம்முடைய வார்த்தை வைத்தபடியினால் முதிர் வயது உள்ளவர்களை காட்டிலும் நான் ஞானம் உள்ளவனாக காணப்படுகிறேன். இப்போ ஞானம் வந்துருச்சா? இப்போ கையின் பிரயாசம் வந்துடுச்சா? இந்த இந்த வேத வசனம் உள்ளே இருக்க இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு ஞானம் இருக்கும். ஒரு ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு technical knowledge, education knowledge, that's all different for the world and for the secular world. ஆனால் உங்களுக்கு ஆத்ம செழிப்பு வரணும்னாக்கா தியானிக்கிற பக்குவம் இருக்கணும். சபை எவ்வளோ பெருசு, எத்தனை பேர் வராங்கன்றது முக்கியம் இல்லை. எத்தனை பேர் பைபிள் எட்டு வந்தீங்க, கை தூக்குங்கன்னு கேட்கறதெல்லாம் சில்லறத்தனமான விஷயம். எத்தனை பேர் தியானத்துக்குள்ளே நடந்துக்கிறீங்க? தியானம்னா என்ன? வேதத்தை வாசித்து அது தனியாக ஒரு நோட்டு போட்டு உக்காந்து எழுதணும். நீங்கள் ஒரு அதிகாரம் கூட படிங்க, நான் வேணான்னு சொல்ல. அஞ்சு ஆறுலாம் வேணாம், ரெண்டு வசனத்திலே க உங்களுக்கு அந்த கர்த்தருடைய வசனம் இறங்குகிற பொழுதே அது அஞ்சு ஆறு வசனம் கூட போகிறதுக்கு டைம் இருக்காது சில சமயத்தில். நான் சொல்றது தியானிக்கிற மனநிலையில் சொல்கிறேன். அப்போது உங்களை நீங்களே சோதித்து சுத்த நல்லா பரிசோதித்து சுத்த பொண்ணாய் கர்த்தர் அந்த தியானத்தில் மாறு செஞ்சிருவார். இங்கே குழப்பம் இருக்காது, கலக்கம் இருக்காது, கலங்கம் இருக்காது. ஈசாக்கு தியானிக்கிற பழக்க முடியும்னா இருக்கிறோம். அது என்னையா தியானம்? உங்களுக்கு மூணு குரூப் தனியாக இருந்தால் தான் தியானமே வரும். நீங்கள் வேணால் பாருங்கள், துன்மார்க்கர், பரியாசக்காரர், பாவிகள், இது இல்லாமல் உலகமே இல்லை என்று தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆஃபீஸு ஏன்டா அந்த மாதிரி பண்ணிட்டேன், உன் மேலே வேறு வாசனை வருதுன்னு கேட்டேன். ஆஃபீஸில் பார்ட்டி நான் குடிக்கக்கூடாது தெரியும், மேனேஜர் ஒத்து போக மாட்டான், நாளைக்கு காலைல பிரச்சனை பண்ணுறோம் அவன், சனிக்கிழமை குடித்தாதான் மண்டே அவன் ஒழுங்காக இருப்பான், இல்லை அவன் மண்டையை உருட்டுருவான் அவன். போச்சு கையின் பிரயாசம், கர்த்தர் எல்லாம் போயாச்சு. இப்போ யார் தேவனாக இருக்கான்? அவன் மேனேஜர் தான் இவனுக்கு தேவனாக இருக்கான். வேலை தான் இவனுக்கு பிரதானம். ஒர்க் is worship பண்ணுவான் அங்கே போனான். இது என்ன தான் பண்ண முடியும்? எதுக்கு குடும்ப வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கேற்ற தட்டுப்பாடு நிறைஞ்ச குடும்பம் தான் வரும். இவன் போய் காலை வச்சாலே எல்லா குறைகளும் எல்லா தரித்திரமும் உள்ளே வந்துடும். இது யார் இவனுக்கு தலையாக இருக்கிறது? பொருளாதாரம். எல்லாருக்கும் பொருளாதாரம் தேவையா, ஊழியத்துக்கும் தேவை, உங்களுக்கும் தேவை, எல்லா உலகத்தில் இருக்கிற மனுஷ ஜீவன் ராசிகள் எல்லாருக்குமே பொருளாதாரம் தேவை, இல்லைன்னு சொல்ல. அதுக்கு எதுக்கு ரட்சிப்பு, அதுக்கு எதுக்கு அபிஷேகம், அதுக்கு எதுக்கு தேவ பயம்? நல்லா புரிந்து கொள்ளணும். உங்களுடைய மனநிலை சரியாக இருக்கணும். ஆயிரம் பவுன் ஆயிரம் வெள்ளி வந்தாலும் ஆயிரம் வெள்ளி போனாலும் சரி, கர்த்தருக்கு தான் முன்னுரிமை. வேலையிலும் சொல்கிறேன், இது ஊழியக்காரனுக்கு மட்டும் சொல்ல, உலக பிரகாரம் வேலை செய்கிறவர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். முக்கியத்துவம் வேலைக்கு இல்லை, முக்கியத்துவம் கர்த்தருக்கு. ஆ அப்பொழுது இது இது சாதாரணமாக வராது. ஏன்னா இந்த மூணு குரூப் பீப்புள் வந்து உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணே இருப்பான். பாவி, பரியாசக்காரன், துன்மார்க்கன்.